வணக்கம் மக்களே, நம்ம எங்கே வந்து கேட்டிங்கன்னா கார் ஜோன்ஸுங்க. பிஎன் ரோடு நீங்கள் பார்த்துருப்பீங்க, மெயின் ரோடுங்க. இந்த மெயின் ரோட்டில் கலக்கலாக பார்த்தீங்கன்னா கார் ஜோன்ஸ் என்றைக்குமே இருக்கும். பார்த்தீங்கன்னா தரமான கார்ஸ் மட்டும் தான் கார் ஜோன்ஸ் இருக்குங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கார் ஜோன்ஸில் ஸ்பெஷலான ஒரு ஆஃபர் போட்டிருக்காங்க. அது என்ன ஆஃபருங்க நம்மளே ஒரு பிரம்மாண்டமாக இருக்குதா கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அண்ணா வெயிட் பண்ணிருக்காரு, அவர் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வாங்க, நல்லா இருக்கீங்கண்ணா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கீங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா தரமான ஒரு அப்டேட் இருக்கும் போல இருக்கு.
ஆமாண்ணா ஆமாண்ணா, தரமான அப்டேட்ஸ். அது இல்லாமல் நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் ஒரு மா ஒரு சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சர்ப்ரைஸ் தான் இருக்கிற நாள் தான் இது.
சூப்பர்ண்ணா.
சர்ப்ரைஸ் பண்ணி பார்த்துடலாம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா குழுக்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸ் வந்து ஒன் இயர் கம்ப்ளீட் ஆகுதுங்க. அந்த ஒன் இயர் கம்ப்ளீட் ஆகிறதுக்காகவும், ஆமாம் one year one year complete ஆனாகவும் happy கஸ்டமருக்காக வந்து நம்ம குழுக்கள் போட்டிருக்கோம்.
ஒன் இயர் கம்ப்ளீட் ஒரு வாழ்த்துக்கள்ண்ணா.
இந்த குழுக்கள்ல பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி நைன் குழுக்கள் ஆக்சுவலாக.
ஓகே ஓகே
அதில் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் மதிப்புள்ள கார் கொடுக்குறோன்னா, அது இல்லாமல் யூஸ்டு பைக் கொடுக்குறோம், அப்புறம் ஃபோன் டிவி எல்லாம் கொடுக்குறோம்.
ஓகே ஓகே
எல்லாமே நம்ம FUNDLU சேனல் லைவாக வரும்னு பார்த்துடலாம்.
சூப்பர்ண்ணா. பண்ணா டுவெண்ட்டி இருபத்தஞ்சு லட்சங்களா? இருபத்தஞ்சு லட்சம்
டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் மதிப்புள்ள கார், டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் மதிப்புள்ள கார் கொடுக்குறோம்.
மதிப்புள்ள கார். எத்தனை காருங்க?
ஆனால் என்ன பிளான் பண்ணலன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா குறி அது அதுவும் நம்ம பார்ட் ஒன் பார்ட் டூ மாதிரி பண்ணிடலாம்னா முதல்ல ஒரு அஞ்சு கார் காமிச்சிடலாம்.
ஓகே ஓகே.
வாங்க கார் ஒன் பை ஒன்னா பார்த்தலாம்.
மக்களோட ஆதரவுக்கு அந்த மாதிரி அடுத்தடுத்து அப்படியே போயிட்டு இருக்கு.
ஆ பண்ணிடலாம்னா
நிறைய ஆஃபர் தொடங்கி சொல்லிக்காருங்க. வாங்க, என்னென்ன கார்ஸ் எல்லாமே உள்ள போய் பார்த்துல வாங்க. இருபத்தஞ்சு லட்சம் மதிப்புள்ள கார்கள் வந்து பார்த்தீங்கன்னா குழுக்களில் வந்து கூப்பராக கொடுக்க போறீங்க.
ஆமாண்ணா ஒன் ஃபார்ட்டி நைன், வெறும் ஒன் ஃபார்ட்டி நைனுக்கு இந்த ப்ரைஸ் கூப்பன் கொடுக்குறோம்.
இந்த கூப்பனோட பிரைஸ் எவ்வளோ இருக்குங்க? வெறும் நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா.
நம்ம நூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் மதிப்புள்ள கார் கொடுக்குறோம் நம்ம.
நூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் மதிப்புள்ள கார்கள். ஓகேண்ணா.
அதாவது அதாவது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸும் சிங்கிள் கார் கிடையாது. மேக்ஸிமம் ஒரு ஒரு அஞ்சுலேருந்து பத்து பேத்துக்கு வந்து நம்ம கார் பிளான் பண்ணியிருக்கோம்.
ஓகே ஓகே
எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட இருந்து ஆதரவு வருதோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
ஓகே.
எல்லாமே பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் கார், ரெண்டாயிரத்தி பதினேழு, பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, பதினொன்று இந்த மாதிரி கார்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம்.
லேட்டஸ்ட் கார்ஸ் தான்,
எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட் கார், இந்த ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் மதிப்புள்ள கார்ல இல்லை, எல்லாம் ரெண்டு லட்சத்துக்கு மேலே.
தரமான கார் தான்.
ஆமாம், ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேலே உள்ள கார் தான் கொடுக்குறோம். கொடுக்குற பொருள் ஒர்த்தாக இருக்கணும், வாங்கிட்டு போகிறவங்களும் திருப்தியாக இருக்கணுன்றதுக்காக மட்டுமே நம்ம வந்து ஆஃபீஸ் வந்து ஒன் இயர் கம்ப்ளீட் ஆகுதுண்ணா.
ஓகேண்ணா.
அந்த ஒன் இயர் கம்ப்ளீட்டுக்காகவும் நம்ம எந்த பெருசாக நம்ம ஆஃபர்ஸில் நம்ம நிறைய போட்டுருக்காங்க, நம்ம ஆஃபர்ஸ் அதிகமாக போட்டதில்லை. இந்த டைம் போடலாமே ஒரு சொல்லி ஒரு புது முயற்சி தான்
ஸோ ஒன் இயர் கம்ப்ளீட் ஆக போகுது. அது இல்லாமல் சித்திரக்கணியர் வரப்போகுது.
காமெடி பண்ண. தமிழ் புத்தாண்டு தான் நம்ம குழுக்களே போடுறோம்.
ஓகே ஓகே
இந்த தமிழ் புத்தாண்டுக்கு குழுக்கள் பார்த்தீங்கன்னா FUNDLU channel, car zone channel, அப்புறம் வந்து தௌசண்ட் வாட் சேனல், இதெல்லாம் லைவ் வந்து நம்ம குழுக்கள் வந்து டோக்கன் வந்து எவ்ரி எவ்ரி பர்சன் டோக்கன் வந்து எங்கள் டோக்கனை நீங்கள் போடுவீங்களா இல்லை எங்கள் டோக்கன் இருக்குமா அப்படின்ற எந்த விதமான ஒரு கன்க்ளூஷனும் வேண்டாம்.
பண்ணிடலாம்.
எல்லா டோக்கனும் நாங்கள் போடுவோம், எல்லாமே லைவாக காட்டுவோம். இல்லை என் டோக்கன் இருக்கா இல்லையா எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா எல்லா டோக்கனையும் பிரித்து அதையும் நம்ம வீடியோவில் வீடியோவில் காமிக்கிறேன்னா காமிச்சிடலாம்.
காட்டுறோம், அதையும் காட்டிக்கலாம்.
கஸ்டமர் அதாவது வாடிக்கையாளர் உங்களுக்கு என்ன மாதிரி டவுட்ஸ் இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் கேளுங்க, நான் டவுட்ஸை வந்து அப்போ எப்போ கிளியர் பண்ணுறேன் நான்.
சூப்பர்னா பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கார்ஸ் இருக்குது. ஸோ கார்ஸும் பார்த்தலாம், கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன கார்ஸ் போய் அதையும் பார்த்தலாம்.
கண்டிப்பாக நான் நம்ம நம்ம என்னென்ன காசு பார்க்க மறக்காம ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்போ தான் என்ன சொல்கிறேன்றது தெரியும். நம்ம கார் ஜோனும் ஒரு சேனல் இருக்குன்னா அதுவும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு, அதையும் பாருங்க. கண்டிப்பாக அதுக்கும் ஆதரவு கொடுங்க. அண்ணா FUNDLU சேனல் இருக்காங்க, அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பொறுமையாக வீடியோவை லேட் ஆனாலும் பரவாயில்ல, ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களை டவுட்ஸு குறைகளை கேளுங்க, நாங்கள் நிவர்த்தி பண்ணுறோம். எப்படி நம்ம டோக்கன் பெறதுல நிறைய பேர் டவுட் கேட்டே இருக்கிறாங்க. உங்களுக்கு டவுட்டே வேண்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர் அப்படின்னு சொல்லி அஞ்சு நம்பர் கொடுத்துருக்காங்கன்னா, ஆஃபீஸ் கான்டாக்ட் நம்பர்னு சொல்லி ஒரு மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க. எந்த நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணுறீங்களோ அந்த நம்பர் வாட்ஸ்அப் இருக்குங்க. அந்த அக்னாலஜ்மெண்ட்டும் உங்கள் ஆதாரையும் அதில் நீங்கள் அமுச்சு விட்டீங்கன்னா அதை அவங்க வந்து வெரிஃபை பண்ணிட்டு உங்களுக்கு வந்து டோக்கன் வந்து வாட்ஸ்அப்லேயே ரிப்ளை பண்ணிடுவாங்க. அந்த டவுட்ஸ் உங்களுக்கு வேணாம், அது அஞ்சு நம்பரில் நீங்கள் எந்த நம்பருக்கு வேணால் ஜிபே பண்ணலாம்னா அதிலே வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. எல்லாமே நம்ம லேட்டஸ்ட் வண்டி தான் ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்கோம். டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் ஒருத்தரில் கார் கொடுக்குறோம். அதெல்லாம் பைக் டூ வீலர் கொடுக்குறோம். அதெல்லாம் T V, fridge, washing machine, phone அந்த மாதிரி தரோங்க. ஐம்பது கிஃப்ட் கொடுக்குறோங்க. இப்போ நான் குழுக்கல்ல விழுகலைங்க, எல்லாரும் பண்ணுறாங்க, நீங்கள் என்ன ஸ்பெஷலாக பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, குழுக்கல்ல கிஃப்ட் வந்து விழுகலை அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம்னா பத்தாயிரம் மதிப்புள்ள ஒரு கிஃப்ட் வவுச்சர் கொடுக்குறோங்க. அந்த கிஃப்ட் வவுச்சர் நீங்கள் கார் எங்ககிட்ட கார் ஜோனில் பர்ச்சேஸ் பண்ணும்போது அதை வந்து மைனஸ் பண்ணிக்கலாங்க. நான் வாங்கலைங்க, இப்போ என் ஃப்ரெண்டு வாங்குறாங்க, இல்லை தம்பி வாங்குறாங்க, அண்ணன் வாங்குறாங்க அப்படின்னா ஐயா what ever it is, நீங்கள் யார் வேணாலும் நீங்கள் வந்து வாங்கலாம். அவங்களுக்கு அந்த கூப்பனை நீங்கள் கிஃப்டாக கொடுத்தாலும் நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் போடுற நான் ஒன் ஃபார்ட்டி எனக்கு வந்து இது ஒர்த்தான பொருளாக இருக்குங்க. வாங்க நம்ம வண்டியை பார்த்தலாம். இது பார்த்தீங்கன்னா மாருதி ப்ரீசா ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பதினெட்டுங்க. இந்த வண்டி ரெண்டு ஓனர் வண்டி, இது டீசல் வேரியன்ட்டுங்க. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் ஏழு லட்சத்தி எண்பத்தையாயிரம் ரூபாய். பட் இது ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையவே கிடையாதுங்க. இந்த வண்டி நம்ம வந்து ஒரு ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய், ஏழு நாற்பதுக்கு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு முன்பணம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் ரூபாயிலேருந்து ஐம்பதாயிரம் கட்டுங்க. ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா நம்ம வந்து வண்டி வண்டி எடுத்துக்கலாம்.
பல பல நின்றுருக்குங்கண்ணா செம்மையாக.
வண்டி வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஓனர் வந்து விஐபினா
ஓகே ஓகே,
பாருங்க. வண்டி டாப் எண்ட் மாடல்ண்ணா, ஜெட்டிஐ வண்டி.
செம்மையாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம ஓவரால் அப்டேட் பார்த்துருக்குறோம். ஸோ கேட்லாக டீட்டெயில்ஸாக பார்த்துக்கலாம் இல்லைங்கண்ணா?
ஆமாண்ணா, கேட்லாக்ல எல்லா வண்டியும் பார்த்தலாம்னா நம்ம எல்லா வண்டியும் தொடர்ந்து காட்ட முடியாதுங்கன்னா நீங்கள் கேட்லாக்கை ஃபாலோ பண்ணுங்க.
ஓகே ஓகே
நம்மகிட்ட வந்து Honda City Tiruppur number diesel automatic இருக்குங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மரோசா இருக்குங்க. நிறைய பேர் எர்டிகா கட்டுங்க, அது நம்மகிட்ட எர்டிகா இருக்குங்க.
ஓகேண்ணா.
அப்புறம் வந்து டி ஸ்விஃப்ட் பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி, பெட்ரோல் வண்டி, லோக்கல் நம்பர் எல்லா வண்டியுமே இருக்குங்க. நம்மள்ட்ட எர்டிகா இருக்குது, இது மொரோசா இருக்குங்க. லோக்கல் நம்பர் வேகனார் இருக்குங்க. எல்லாருமே வேகனார் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. நம்மகிட்ட ரெண்டாயிரத்தி பதினேழு வேகனார் இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் வெறும் பதினேழு தான் ஓடிக்கணும்.
பதினேழு ஓடிக்குங்க.
வண்டி ஒரிஜினல் ஸ்டிக்கரோட இருக்குன்னா ரீப்ளேஸ் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இந்த வண்டி இன்சூரன்ஸ் லைவ். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா. இந்த வண்டியோட ஓனர்கிட்ட நீங்க ரேட்டு நேரடியாக பேசி இந்த வண்டியை நீங்கள் வாங்கிக்கலாம். நமக்கு கமிஷன் அடிப்படையில் நம்ம கொடுத்துடலாங்க. நம்ம ஹோண்டா சிட்டி ஆட்டோமேட்டிக் வெளியே இருக்குது. கஸ்டமர் டெஸ்ட் ஆகி போயிட்டு வந்துருக்கிறாங்க. நம்ம அதையும் பார்த்துடலாம். அடுத்து கார்கோ இருக்குங்க.
ஈகோ இருக்குங்க.
ஆ ஈகோ இருக்கு நம்மகிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஈகோ இருக்குன்னா இது வெறும் இருபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கணும் இந்த ஈகோ இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட மாருதி ஆல்டோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சிங்கிள் ஓனர் வண்டி இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சிங்கிள் ஓனர் வண்டி இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹோண்டா இயான் இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம குழுக்கள்ல நம்ம இலவசமாக கொடுக்குறேன்னு சொன்ன வண்டியில முதல் வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா இயான் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க.
பல பலன்னு இருக்குண்ணா.
பல பலன் இருக்குன்னா இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க.
ஓகே
இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்துக்குங்க, மூணு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய். பட் நம்ம குழுக்கள்ல போடுற வாடிக்கையாளருக்கு இந்த வண்டியை நம்ம இலவசமாக கொடுக்குறோம்.
ஓ மூணு லட்சத்தி அஞ்சாயிரம் உள்ள ஒரு பொறுப்புள்ள வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர்ண்ணா,
வண்டியை வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம். மொத்தம் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் நம்ம சொல்லிக்கிறோம். இருபத்தஞ்சு லட்சம் ரூபாயும் ஒரே வண்டி இல்லை, அதை மல்டிபிளாக தான் கொடுக்க போகிறோம் நம்ம. அதில் முதல் கார் இந்த கார்.
சூப்பர்ண்ணா, அருமையாக இருக்குது.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வோக்ஸ்வாகன் ஆமியோ இருக்குண்ணா.
ஓகேங்க,
வோக்ஸ்வாகன் ஆமியோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. மார்க்கெட்டில் ஆறு ஆறு லட்சம் போயிட்டு இருக்குங்க. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வெறும் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் தான். இது ஹைலைட் மாடல், பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. இது திருப்பூர் நம்பர், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. நம்பர் பார்த்தீங்கன்னா திருப்பூர் நம்பர், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. நீங்கள் முன்பணம் இந்த வண்டிக்கு வெறும் ஐம்பதாயிரம் கட்டுங்க. ப்ரொஃபைல் நல்லா தான் வெறும் இருபதாயிரம் கட்டினா போதும், நான் அந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம்.
சூப்பர். எல்லாமே தரமான அப்டேட்டாக இருக்குது.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைர் ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர் இருக்குங்கன்னா இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா. நம்ம ஆனால் அந்த வண்டி வந்து அஞ்சே கால் ரூபாய்க்கு கொடுத்துடலாம் அந்த வண்டியை.
அஞ்சே கால் ரூபா.
அஞ்சே கால் ரூபாய்க்கு கொடுத்துடலாம் அந்த வண்டியை.
ஓகே,
அடுத்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் நம்பர் ஸ்விஃப்ட் பெட்ரோல் இருக்குங்க. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க ஒயிட் கலர், அதுவும் நம்மகிட்ட இருக்குது, அதுவும் பார்த்துடலாம் அந்த வண்டியை.
சூப்பர்ண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஹோண்டா ஐ டுவெண்ட்டியில் ஹோண்டா ஐ டுவெண்ட்டி இருக்குன்னா இது டீசல் வேரியன்ட், சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் ஆறு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய். நம்ம சப்ஸ்கிரைபருக்காக வந்து இந்த வண்டி வந்து அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் கொடுத்துடலாம். ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் கொடுத்துடலாம்.
ஆஃபர் போட்டு. ஓகே,
அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ரேபிட்ல ஒயிட் கலர் பெட்ரோலுங்க, திருப்பூர் நம்பர், சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி கிலோமீட்டர் கம்மியாக தான் ஓடிக்கு இந்த வண்டி. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். இந்த வண்டிக்கு முன்பணம் பார்த்தீங்கன்னா வேறு இருபதாயிரம் கட்டினா அந்த வண்டி எடுத்துக்கலாம்.
இல்லை இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம்.
ப்ரொஃபைல் நல்லா இருக்கணும்னா பேஸ்ட் ஆன் ப்ரொஃபைல் தான். ப்ரொஃபைல் நல்லா இல்லை, எனக்கு சிபில் ஸ்கோர் இல்லை, நான் என்ன பண்ணேன்னா இந்த வண்டிக்கு நீங்கள் டூ லேக்ஸ் கட்டினா பேலன்ஸ் வந்து லோக்கல் ஃபண்டிங்கில் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஸ்விஃப்ட் இருக்கு நம்மள்ட்ட, விடிஐங்க.
ஓகே,
இது மதுரை நம்பரு, ரெண்டு ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் நாலு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபா. மார்க்கெட்டில் அஞ்சே லட்சம் போயிட்டு இருக்கு. நம்ம கம்மியாக தான் கேட்குறோம் நம்ம இதையே.
சூப்பர்ண்ணா.
அடுத்து செலரி ஆட்டோமேட்டிக் இருக்குது. இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க, சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கு ஆட்டோமேட்டிக் பெட்ரோல் ஜெட்எக்ஸ்ஐ டாப் வருதுங்க. நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் நாலு லட்சத்தி எழுபத்தையாயிரம். பட் இது ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, இது நெகோசியேஷன் பிரைஸ் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் ஸ்விஃப்ட் விடிஐ இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வண்டி. இந்த வண்டி டிஎன் ஐம்பது. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா. இது ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, இது நெகோசியேஷன் பிரைஸ் தான். நேரில் வாங்க, பெட்டர் பிரைஸ் பண்ணி கொடுத்துலாம். இது பார்த்தீங்கன்னா பலினோ இருக்குங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் டீசல் வேரியன்ட். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபா. இதுவும் ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, நெகோசியேஷன் பிரைஸ் தான். நேரில் வாங்க, என்ன பெட்டர் பிரைஸ் பண்ண முடியும் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டீசல் டீசல் இருக்குங்க, நம்ம அதையும் பார்த்துடலாம். அடுத்து கொடுக்கல நம்ம கொடுக்க போகிற அடுத்த நெக்ஸ்ட் கார் ஹோண்டா இயான் பார்த்தாச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் ஃபிகோ பார்த்துடலாம், ரெண்டாயிரத்தி பதினொன்றுங்க
ஃபோர்டு ஃபிகோ.
Ford Figo.
ஓகேண்ணா, ரெண்டாயிரத்தி பதினொன்று.
இந்த வண்டி நம்ம குழுக்களை ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ஓகேண்ணா,
அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபியட் புண்டோ இருக்குங்க. இது வந்து அறுபத்தி மூணு ஃபேன்சி நம்பர், எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு ஃபேன்சி நம்பருங்க, சிவகங்கை நம்பரு. இந்த வண்டி நம்ம குழுக்களை ஃப்ரீயாக கொடுக்குறோம். இந்த வண்டி ஃப்ரீயாக கொடுத்துறோம்.
வெயிட் பண்ணுறோம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வென்டோ இருக்குது.
ஓகேண்ணா,
வென்டோ சென்னை நம்பர் நாற்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு, அதையும் பார்த்துடலாம். ஆனால் அடுத்து பார்த்தீங்கன்னா வென்டோ பார்த்தலாம்னா இது ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க, நாற்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு, பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் ஆறு லட்ச ரூபாய். இது ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாதுங்க, இது நெகோசியேஷன் பிரைஸ் தான். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் முன்பணம் கட்டணம் எடுத்துக்கலாம். ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் மட்டுமே எடுத்துக்கலாங்க. ப்ரொஃபைல் நல்லா இல்லைன்னா அந்த வண்டிக்கு ஒன் லேக் கட்டுற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் நம்பர் ஸ்விஃப்ட் பார்த்துடலாங்க.
திருப்பூர் நம்ம ஸ்விஃப்ட் பார்த்துலாங்கன்னா இது விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் ஆறு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, இதுவும் நெகோசியேஷன் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, என்ன பெட்டர் ப்ரைஸ் பண்ண முடியும் கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாம்.
நீட்டாக இருக்குங்க.
ஆமாண்ணா, இது அடுத்து பார்த்தீங்கன்னா வேகனா பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அஞ்சு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா. பட் இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியேஷன் ப்ரைஸ் தான். இந்த வண்டி ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இந்த வண்டியை நேரில் வாங்க, பெட்டர் ப்ரைஸ் பண்ணிக்கலாம். இந்த வண்டி லோன் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் முன்பணம் கட்டுங்க, இந்த வண்டிக்கு லோன் வாங்கிக்கலாம். ஆனால் அடுத்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் நிறைய வண்டி கேட்டுட்டு இருந்தாங்கன்னா லோ பட்ஜெட் ஓட்டி பழகணும்னு நினைக்கிறவங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் அசன்ட் வண்டி ஒரு முப்பத்தெட்டாயிரம் கொடுத்துலாங்க அந்த வண்டியை. லோ பட்ஜெட்டில் வண்டிங்க, அசன்ட் வண்டி பெட்ரோல் வித் எல்பிஜியோட கொடுத்துலாங்க அந்த வண்டியை.
முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு.
வெறும் முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துருவாங்க. இந்த வண்டிக்கு எஃப்சி லைவ்ல இருக்குங்க, இன்சூரன்ஸ் இல்லைங்க. இந்த வண்டிக்கு மூணு ஓனருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை எஃப்சி இருக்குங்க. இந்த வண்டி முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி நான் கொடுத்துருவேன். ஆல்டோ கேட்டன் பார்த்தலாம்னா ஆல்டோ கேட்டனுங்க, புது வண்டி, புது வண்டி, புது வண்டி ஃப்ரெஷ்ஷாக நின்றுருக்கு.
புது வண்டி ஃப்ரெஷ்ஷாக நின்றுருக்குங்க அப்படியே.
என்னப்பா யூஸ்டு காரில் வந்து புது கார் நிற்குது அப்படின்னா நம்ம கஸ்டமருக்காக ஒரு விளம்பரத்துக்காக இந்த வண்டி நான் வாங்கிட்டு வந்திருக்கேங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மேக் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்க, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ஓகே ஓகே.
அதனால பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ஆஃபர் ப்ரைஸில் எல்லாம் சொல்கிறாங்க, நீங்கள் வாங்குற வண்டிக்கு வந்து புது வண்டியை வாங்கிக்கலான்னு. புது வண்டியை நம்ம கிட்ட வாங்க முடியும், அதுவும் ஷோரூமோட விலை கம்மியாக வாங்க முடியுன்றதுக்கான ப்ரூஃப் தான் இந்த வண்டி. இந்த வண்டி நீங்கள் வாங்கும் போது உங்கள் பேர்லேயே நாங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துட்றோம். நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் ஓனர், ஆர்சி ஓனர் நீங்கள் தான். நேரில் வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஷோரூம் வண்டி தான், டெலிவரி ஷோரூமில் தான் கொடுக்க போகிறோம். நம்ம கார் ஜோனில் டெலிவரி கொடுக்க மாட்டோம். இந்த வண்டி நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நம்ம மாருதியில் வந்து நம்ம டெலிவரி கொடுத்துடலாம். இந்த வண்டியும் நம்ம வந்து கஸ்டமருக்காக நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக நம்ம வந்து பெட்டர் ப்ரைஸ் பண்ணி கொடுத்துருவோம். நான் வந்து குழுக்களில் கார் காட்டுற வண்டிகளையும் இந்த வண்டி ஒன்று எல்லாமே பார்த்தீங்கன்னா இது ரெண்டாயிரத்தி பதினேழு பீட்டுங்க, திருப்பூர் நம்பருங்க. ஓனர் மட்டும் ரெண்டு ஓனருங்க. நம்ம குழுக்களில் தர எல்லா காருமே லேட்டஸ்ட் கார் தான். ரெண்டாயிரத்தி பத்து ஒம்போதுக்கு மேலே தான் நம்ம தரோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி மட்டும் தான் ஃபியஸ்தா மட்டும் தான் ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் இருக்குங்க. மீதியெல்லாம் பத்து பதினொன்று பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு பீட்டுங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஹோண்டா ஐயான்னு எல்லாமே நம்ம லேட்டஸ்ட் வண்டி தான் ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்கோம். டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் ஒருத்தரில் கார் கொடுக்குறோம். அதெல்லாம் பைக் டூ வீலர் கொடுக்குறோம். அதெல்லாம் T V, fridge, washing machine, phone அந்த மாதிரி தரோங்க. ஐம்பது கிஃப்ட் கொடுக்குறோங்க. இப்போ நான் குழுக்கல்ல விழுகலைங்க, எல்லாரும் பண்ணுறாங்க, நீங்கள் என்ன ஸ்பெஷலாக பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா குழுக்கல்ல கிஃப்ட் வந்து விழுகலை அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம்னா பத்தாயிரம் மதிப்புள்ள ஒரு கிஃப்ட் வவுச்சர் கொடுக்குறோங்க. அந்த கிஃப்ட் வவுச்சர் நீங்கள் கார் எங்ககிட்ட கார் ஜோனில் பர்ச்சேஸ் பண்ணும்போது அதை வந்து மைனஸ் பண்ணிக்கலாங்க. நான் வாங்கலைங்க, இப்போ என் ஃப்ரெண்டு வாங்குறாங்க, இல்லை தம்பி வாங்குறாங்க, அண்ணன் வாங்குறாங்க அப்படின்னா ஐயா what ever it is, நீங்கள் யார் வேணாலும் நீங்கள் வந்து வாங்கலாம். அவங்களுக்கு அந்த கூப்பனை நீங்கள் கிஃப்டாக கொடுத்தாலும் நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் போடுற நான் ஒன் ஃபார்ட்டின்னு எனக்கு வந்து இது ஒர்த்தான பொருளாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு கண்டிப்பாக கொடுங்க. அந்தளவுக்கு நம்ம என்ன பெஸ்ட் முடியுமோ கண்டிப்பாக பெஸ்ட் பண்ணி கொடுத்துருவோம் நம்ம.